திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல வர்ற கைமாறு கொடுத்தல் பத்தி தான் பார்க்க போறோம். மனிதன் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கைமாறு என்ன அப்படிங்கிறத பத்தி மாணிக்க வாசகர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். கைமாறு கொடுத்தல் அப்படின்னா என்ன? கைமாறு கொடுத்தல் அப்படிங்கிறது நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு திரும்ப நம்மளும் அவங்களுக்கு வேண்டிய உதவியை செய்யறது தான் கைமாறு கொடுத்தல். ஒருவேளை நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு திரும்ப நம்மால உதவி செய்ய முடியல அப்படின்னா அவங்க செஞ்ச உதவிய நினைச்சு அவங்களுக்கு நன்றி உணர்வோட இருப்போம். நன்றி உணர்வு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நன்றி உணர்வும் கைமாறு கொடுக்கறதுக்கு ஒப்பானதுதான். கடவுள் நமக்கு கொடுத்ததை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய பட்டியலே போடலாம். அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு உயிருக்கும் கொடுத்திருப்பாரு. கடவுள் நமக்குன்னு ஒரு உலகத்தையும் அதுல வாழ தேவையான எல்லாத்தையும் கொடுத்திருக்காரு. முதல்ல நம்ம உயிர் வாழ காற்று கொடுத்திருக்காரு. நம்ம அனுபவிக்கிற எல்லாமே கடவுள் நமக்கு கொடுத்த கொடைதான். கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா திறமைகளை கொடுத்திருப்பாரு. நல்ல வாழ்க்கை, நல்ல உடல் நலம், குடும்பம், நண்பர்கள், அறிவு, ஞானம், ஆன்மீக அறிவு, இப்படி எல்லாத்தையும் கொடுத்திருப்பாரு. ஆனா அது அவங்கவுங்க கர்ம வினைக்கேற்றபடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா எல்லா உயிர்களுக்கும் தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கொடுப்பாரு. கல்லினுள் இருக்கும் சிறுதேருக்கும் கருப்பை உயிருக்கும் கூட நல் உணவளித்து காப்பவன் இறைவன். கல்லுக்குள்ள இருக்கிற தேரையை நம்ம யாரும் பார்த்திருக்க மாட்டோம். ஆனா சில சமயம் மாம்பழ கொட்டைக்குள்ள ஒரு உயிரோட வண்டு இருக்கும். அதை நம்ம பார்த்திருப்போம். இது எப்படி மாம்பழ கொட்டைக்குள்ள உயிரோட இருக்குன்னு நம்ம யோசிச்சிருப்போம். இப்படி எல்லா உயிர்களுக்கும் இறைவன் படி அளக்கிறாரு. வானம், பூமி, பிரபஞ்சம், உயிரினங்கள், பஞ்சபூதங்கள் இது எல்லாத்தையும் படைச்ச இறைவனுக்கு நம்ம கைமாற எதையாச்சும் கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது. ஆனா நம்ம ஒண்ணு பண்ணலாம். இது எல்லாத்தையும் படைச்ச இறைவனோட பேரருளை இறுதி மூச்சு வர நன்றி உணர்வோடு நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம அவருக்கு செய்யற கைமாறு. இறைவனோட இந்த கருணைக்கு மனிதன் செய்ய வேண்டிய கைமாறு அவனை நன்றியோடு நினைக்கிறது தான் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. கைமாறு கொடுத்தல் பாடலோட விளக்கத்தை பத்தி அடுத்த பதிவுல பார்ப்போம். Om Namashivaya.